நேற்று பிற்பகல் Burlington நகரில் உள்ள மேப்பர்வியூ மாலில் ஒரு நகைக்கடை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. ஷாப்பிங் மாலில் நகைக்கடைகளை கொள்ளையடிப்பது சர்வ சாதாரணமாகிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் மொத்தமாக ஐம்பத்தொரு நகைக்கடைகள். பெரிய ஒரு கேங் மெம்பர் இன்றைக்கு வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் பெயிலில் வெளியில் வந்து பொதுமக்களுக்கு அவர் கூறும் செய்தி என்ன? நாலு இன்டர்நேஷ்னல் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டாவது தடவையாக பிடிப்பட்டு பெயிலில் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. வெளி உலகத்தை பார்க்காமலே வயிற்றிலேயே அந்த பிள்ளை இறந்து போயிருக்கு. விட்பி ஃபோர் ஆன் ஒன் ஆர்ம் ராபரியில் ஈடுபட்ட மப்ரீத் சிங் பதிமூன்று சார்ஜஸ், நாலு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. வெறும் அஞ்சு மாத ஜெயில் தண்டனைக்கு பிறகு ப்ரொபேஷனில் வெளியில் வந்திருக்கிறார். அடுத்தது நாங்கள் என்னத்தை எதிர்பார்க்கலாம்னு சொன்னால், உங்களோட வீட்டில் கார் இருக்கோ இல்லையோ, யாரோ வந்து பெல் அடிக்க போகிறாங்க. நீங்கள் கதவை துறக்காட்டி கதவை உடைச்சிட்டு நேராக உள்ளுக்கு வரத்தான் போகிறாங்க. அப் வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று மேப்பல் வியூ மால் Burlington நகரத்தில் இருக்கிற அந்த மாலில் பட்ட பகலில் நாலு மணி அளவில் மூன்று பேர் ஒரு கொள்ளையடிச்சிருக்கிறாங்க ஒரு நகை கடையை. ஆனால் நியூஸில் வந்து ரெண்டு பேரை தான் தேடுறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிளிப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பேர் கொள்ளையடிச்சிட்டு ஓடுற மாதிரி இந்த வீடியோவை காணக்கூடியதாக இருக்குது. இந்த மோல் வழியில் கொள்ளையடிக்கிறது இது ஒன்றும் புதுசு இல்லை. மொத்தமாக Canada வில் எல்லா மோலையுமே கொள்ளையடிச்சு தான் இருக்கிறாங்க. முக்கியமான மோலை சமீபத்தில் ரெண்டு கிழமைக்கு முதல்ல ஃபியாவி மாலில் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இந்த மாலில் இந்த வருஷமே அதே நகைக்கடையை இதுக்கு முதலே கொள்ளையடித்தாங்க. இதில் அஞ்சாறு பேரை பிடிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் மார்க்வில் மாலில் கொள்ளை கொள்ளை சம்பவத்தில் கூட அரெஸ்ட் செய்திருக்கிறாங்க. ஆனால் இப்படி இருந்துமே இப்போவும் ஈஸியாக வந்து ரெண்டு மூன்று பேருன்னு வந்து ஒரு பெரிய மால்லே வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிற அளவில் ஈஸியாக இருக்குது இவங்களுக்கு. இந்த கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுறவங்க எல்லாமே புதுசு புதுசாக வராங்களா, இல்லாட்டி பெயிலில் ரிலீஸ் பண்ணப்பட்டு அடுத்த நாள் இன்னொரு கடையில் போய் கொள்ளை அடிக்கிறாங்களா, இதுதான் கிளியராக தெரியவில்லை. இந்த லோவை தான் விளங்கி கொள்ள முடியலை. இவங்களும் பிடிக்க மாட்டாங்க, பிடிச்சாலும் திரும்பி விட்டுடுறாங்க. பொதுமக்கள் பிடிச்சு கொடுத்தாலும் ஒரு பிரச்சனை இருக்குது. பிராம்டனில் ஒரு ஷாப் லிஃப்டிங் நடந்திருக்கு. ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு நபரை அவங்க பிடிச்சிருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்க. போலீஸ் வர மட்டும் வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. போலீஸ் வந்த உடனே அந்த நபரை பார்த்துட்டு யார் இவரை அடித்தது, அடித்தவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தேடி கொண்டு இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கு Burlington நகரத்தில் நடந்த இந்த நகை கொள்ளை சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலாவது நகைக்கடை கொள்ளை சம்பவம். இந்த கொள்ளை சம்பவங்களை வச்சு பார்க்கும் பொழுது எவ்வளோ வீடியோக்கள், எவ்வளோ சேனலில் ரிலீஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கொள்ளைகள் நடக்குது, பிடிக்கிறாங்க இதெல்லாம் சொல்லியுமே இப்போ சிம்பிளாக வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த லோ நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி கொள்ளைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது, வழியே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார் திருட்டுகள். இது ஒவ்வொரு நாளும் ஒரு கார் திருடு போய்கொண்டு தான் இருக்குது. இங்கே ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டரை பிடிச்சிருக்கிறாங்க. அவர் முதல் தடவை இல்லை, ஆல்ரெடி நாலஞ்சு தரம் பிடிப்பட்டு பெயிலில் வந்து வந்து இப்போ கடைசியாக அவர் பெயிலில் வந்திருக்கிறார். வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் பெயிலில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வழங்கியிருக்கிறார். எப்படி சொன்னால் இந்த லோ இப்படி இருக்கும் மட்டும் இந்த கொள்ளைகள், இந்த கார் திருட்டுகள் நடந்து கொண்டே தான் இருக்க போகுது. அவர் சொரி சொல்கிறார் மக்களுக்கு, தங்களால் பொதுமக்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம், இனிமேல் நான் இந்த தவறை செய்ய மாட்டேன், இந்த சார்ஜஸ் எல்லாத்துக்குமே நான் வெளியில் வாரத்துக்கான வழிமுறைகளை தான் பார்க்க போகிறேன்னு. அதே நேரத்தில் அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கிறார். இவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆறு ஏழு தடவை உள்ளுக்கு ஜெயிலுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வந் திருப்பி வந்து வந்து அதே தான் திருப்பி திருப்பி செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. இந்த ஆர்டிக்கலில் இவருடைய நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், we don't care, இந்த தொழிலை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்க போகிறோம். அதற்கு இவர்கிட்ட கேங் மெம்பர் என்ன சொல்கிறாருன்னா, விஷ் பண்ணுறார், நீங்கள் செய்கிற தொழிலுக்கு நான் வந்து பிளெஸ் பண்ணுறேன்னு. அதே நேரத்தில் பொதுமக்களுக்கு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறார், இந்த கெனடியன் லோ இருக்கு மட்டும் இந்த திருட்டுகள் நடந்து கொண்டு தான் இருக்க போகுது. இங்கே இவங்க காரை மட்டும் திருடினாவே பரவாயில்ல, இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய கொடூரமான சம்பவமே நடந்திருக்கு. பல வருடங்களுக்கு பிறகு இவங்க ப்ரெக்னென்ட் ஆகிருக்கிறாங்க. இதுக்கு முதல்ல இவங்களுக்கு ஒரு சன் இருந்திருக்கு, அந்த ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு இவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு பேபி போயோ பேபி கேர்ளோ வரப்போகுதுண்டு. அந்த ஒரு சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது இரவு ஒன்பது மணிக்கு வீட்டு பெல் அடிச்சிருக்கு. அந்த வீட்டில் இந்த லேடி நாலு வயது உள்ள இவருடைய சன், அதை விட அவருடைய பிரதர் நெவ்யூ தான் இந்த வீட்டில் இருந்திருக்கிறாங்க. எல்லாருமே சின்ன பிள்ளைகள். கதவை திறக்கும் பொழுது துப்பாக்கி முனையில் இந்த லேடிக்கு குறிவைத்து இந்த வீட்டுக்குள்ளே அவங்க வந்திருக்கிறாங்க. காரை தேடி வந்திருக்கிறாங்க. கார் இல்லை, இவருடைய கணவர் வெளியில் போயிருக்கிறதால அந்த கார் அந்த இடத்துல இல்லை. ஆல்ரெடி இவங்க அந்த காரை டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. இரவு ஒன்பது மணியிலிருந்து விடிய காலமாக மூன்று மணி மட்டும் வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வீட்டை வரும் மட்டும் அந்த காரோட. ஹஸ்பண்ட் காலமாக மூன்று மணிக்கு வீட்டு கதவை திறந்து உள்ளே வர வந்த உடனே உங்கள் துப்பாக்கி முனையில் ஹஸ்பண்டை பிடிச்சி பேஸ்மெண்ட்டில் கூட்டி கொண்டு போய் அடைச்சி வச்சு கார் கீழே எடுத்துக்கொண்டு இவங்க வெளியில் தப்பி ஓடி போயிட்டாங்க. இந்த வீட்டுக்கு இது முதலாவது சம்பவம் இல்லை. இதே மாதிரி லாஸ்ட் இயர் ஒரு கார் திருடு போயிருக்கு. இது இவங்களுக்கு ரெண்டாவது கார். சரியாக ரெண்டு கிழமைக்கு பிறகு இவங்க செக்கிங்குக்கு போயிருக்கிறாங்க. அந்த செக்கிங்கில் உங்களுக்கு கூறப்பட்டது வயிற்றில் இருக்கிற குழந்தை இறந்து விட்டதுண்டு, அதாவது சுவாசிக்கிறதை நிறுத்தி விட்டது. வெறும் ஒரு கார் திருட்டால் இவங்க ஒரு குழந்தையை இழந்திருக்கிறாங்க. அப்படி அவங்கள பிடிச்சாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவங்க வெளியில் வருவாங்களா இருந்தால் இந்த சட்டம் இங்கே என்ன தான் சொல்கிறது. இங்கே ஒரு ஆர்ம் ராபரி நடந்திருக்கு.
கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விப்பி ஃபோர் ஓ ஒனில் நடந்த அந்த இன்சிடென்ட். அந்த இன்சிடென்ட்டில் நாலு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சேசிங்கில் இவர் லிக்கர் ஸ்டோரில் வந்து பொருட்களை களவெடுத்து கொண்டு ஃபோர் ஓ ஒனில் போகும்பொழுது போலீஸ் சேஸ் பண்ணும் பொழுது தான் இந்த சம்பவம் நடந்தது. இவரை பிடிச்சு இவருக்கு பதிமூன்று கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இது செகண்ட் டைம் இவர் பிடிபட்டிருக்கிறார் ஆம் ராபரியில். நாலு பேர் இள உயிரிழந்துமே இவர் இன்றைக்கு பெயிலில், அதாவது ப்ரொபேஷனில் வெளியில் வந்திருக்கார் அஞ்சு மாத ஜெயில் தண்டனைக்கு பிறகு. ஸோ இன்றைக்கு லோ எப்படி இருக்குன்னு சொன்னால், நாலு பேர் உயிரை இழந்தாலும் பதிமூன்று சார்ஜஸ் இருந்தாலும் உங்களால் இந்த ஜெயில் தண்டனையை விட்டு வெளியில் வரலாம். அது மட்டும் இல்லை, இது இவருக்கு ரெண்டாம் தரம் இப்படி செஞ்சு உள்ளார். சரி, இதை கெனேடியன்ஸ் தான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நாலு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஓக்வில்ல நடந்த சம்பவம், இருபதுக்கு மேற்பட்ட கார்களை உடைச்சு கார்களுக்கு பொருட்களை வெளியில் எடுத்து கிரெடிட் கார்டு எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வயதுகளை பாருங்கள், எல்லாருமே இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாமே Canada வுக்கு வந்து ஒரு வருஷம் மினிமம் ரெண்டு வருஷம் தான் இருக்கும். குர்பீத் சிங் பத்தொன்பது வயது, அக்ஷ்தீப் சிங் இருபது வயசு, அன்வா பிரீத் சிங் இருபது வயது, டில்பிரீத் சிங் இருபத்தி ஒரு வயசு. இது இவங்களுக்கு புதுசு இல்லை. இதில் மூன்று பேர் வந்து ஆல்ரெடி இதில் பிடிபட்டு சார்ஜ் பண்ணப்பட்டு பெயிலில் வந்து இது ரெண்டாவது தடவை செஞ்சு ரெண்டாவது தடவையும் பெயிலில் வந்து இப்போ காலேஜில் படித்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சிஸ்டத்தை பாருங்க. இங்கே இருக்கிறவங்களா இருக்கட்டும், Canada வுக்கு புதுசாக வாரவங்க கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. அப்படின்னு சொன்னால் யாரும் இந்த நாட்டில் திருடலாமண்டு. இப்போ ரீகேப் பண்ணி பார்ப்போம். மோலில் வந்து குறைஞ்சது ஏழு எட்டு மோலில் இன்றைக்கு திருட்டு சம்பவம் நடந்திருக்கு. பத்தொன்பது இருபது பேரும் வந்திருக்கிறாங்க, ரெண்டு பேரும் வந்து களவெடுத்திருக்கிறாங்க. ஸோ யார் வேணாலும் எந்த மோல்லையும் வந்து ஈஸியாக கொள்ளையடிக்கலாம். அதுவும் பட்ட பகலில். நிறைய நகைக்கடைகள், பப்ளிக்கில் இருக்கிற நகைக்கடைகளில் கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கு. கார் திருட்டுகளை பாருங்க, டெய்லி நடந்து கொண்டு தான் இருக்குது. இவங்க எல்லாமே பிடிப்பட்டு திருப்பி திரும்பி திருப்பி அதே ஆட்களை திருப்பி திருடி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்து பாருங்கள், அவங்க கூட இதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க இந்த சிஸ்டத்தை. இந்த வீட்டில் நடந்த சம்பவங்களை பாருங்கள். வீட்டில் வந்து டிரைவேல தான் காரை திருடிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் க வீட்டில் படுத்து இருக்கும் பொழுது பெல் அடித்து து துப்பாக்கியை வச்சு கார் கீயை கேட்குறாங்க. அடுத்தது நாங்கள் என்னத்தை எதிர்பார்க்கலாம்னு சொன்னால், உங்களோட வீட்டில் கார் இருக்கோ இல்லையோ, யாரோ வந்து பெல் அடிக்க போகிறாங்க, நீங்கள் கதவை துறக்காட்டி கதவை உடைச்சிட்டு நேராக உள்ளுக்கு வரத்தான் போகிறாங்க. அப்படியான சம்பவங்கள் நடந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? இப்படியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. வெல்த்தியான ஹெல்த்தியான ஃபேமிலிஸை டார்கெட் பண்ணலாம். இது கேட்குறதுக்கு பயங்கரமாக இருந்தாலும் இது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம்தான். இன்றைக்கி இவ்வளோ மோலில் கொள்ளை சம்பவம் நடந்தும் இவ்வளோ பாதுகாப்பு இருந்துமே இன்றைக்கு ஒரு மோலில் கொள்ளையடிச்சிட்டு ஓடி போய் தானே இருக்கிறாங்க. எங்கே இந்த பாதுகாப்பு இருந்தது இப்போ? ஸோ பாதுகாப்பாக இருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.